கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பி.பி.ஜி.தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பி.பி.ஜி.தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு விழா நடைபெற்றது. பி.பி.ஜி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் எல்.பி. தங்கவேலு தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேல், அஸ்வின் மருத்துவமனை இயக்குநர் அஸ்வின், தாளாளர் சாந்தி தங்கவேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் பி.பி.ஜி.தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் நந்தகுமார் வரவேற்று பேசினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் தங்கவேலு, சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த தம்முடைய இந்த வெற்றி விடாமுயற்சியால் வந்தது என்றும் குறிப்பிட்டார். எனவே மாணவர்கள் தங்களுடைய இலக்கை அடையும் வரை கல்லூரி காலங்களில் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்றார். விழாவில் சிறப்பு விருந்தினராக பல்வேறு துறைகளில் முக்கிய அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற மூத்த ஐஏஎஸ் அதிகாரி பிச்சாண்டி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சமூக முன்னேற்றத்திற்கு பொறியியல் சார்ந்த கல்வியின் முக்கியத்துவம் குறித்து பேசிய அவர், வாழ்வின் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு எடுத்து செல்வதில் பொறியியல் துறை முக்கிய பங்கு வகிப்பதாகவும் குறிப்பிட்டார். எனவே தங்களது பிள்ளைகளை இந்த பொறியியல் கல்லூரியில் சேர்த்த பெற்றோர்கள் நல்ல முடிவை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கல்லூரியில் பயிலும் காலகட்டங்களில் மாணவ மாணவிகள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறிமுறைகள் மற்றும் கல்வி பயிலும் போதே தங்களது பன்முக திறமைகளை வளர்த்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். இறுதியாக முனைவர் நித்ய பிரகாஷ் நன்றி உரை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
ஸோ இப்போதான் வந்து நீங்கள் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் வந்திருக்கிறீங்க. So many new things, many new opportunities, நிறைய doors will open up for you right now. And the first thing and the only thing that you have to do right now is just say yes, right? Be open towards these opportunities and எதுக்கும் பயப்படாம கான்ஃபிடென்ட்டா தைரியமா.
Please join me in welcoming Dr. S. Nandakumar sir, our principal, to deliver the welcome address.
Your 4 years. You will be given a lot of interesting opportunities, as what Dr. Vice Chairman was telling you earlier about. You'll have a lot of opportunities to collaborate, innovate, a lot of opportunities to even come up with your own interesting thesis or come up with products which are manually and practically useful in various walks of life. All these are things which
The distinguished gathering for today's 17th first year freshers induction program.
கல்விக்கு என்னுடைய அன்பான வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த மாணவர்கள், புதிதாக சேர்ந்திருக்கிற மாணவர்கள்லாம் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணணும். நீங்களாம் அதிர்ஷ்டம் பண்ணணும். அதிர்ஷ்டம் பண்ணவங்கன்னா அதுக்கு ஒரு பலமாக ஒரு கைதட்டினா பரவாயில்ல. கை தட்டுறீங்க எல்லாரும். அப்போ கொஞ்சம் பேர் அதிர்ஷ்டம் பண்ணலையா? எல்லாரும் அதிர்ஷ்டம் பண்ணவங்க தான், எல்லாம் பலமாக கையை தட்டி.
Mr. T. Pichandi, IAS retired, former Principal Secretary to Chief Minister of Tamil Nadu. Then
வர அந்த ப்ராப்ளத்தை என்கவுண்டர் பண்ணும்போது பார்த்தோன்னா நான் சொல்லுவேன் அவர்கிட்ட, டாக்டர் எதுக்கு டாக்டர் விட்டு தொலைங்க, பண்ணக்கூடாது, 4 பேருக்கு நல்லதுக்கு நம்ம இறங்கி இருக்கணும்னா விடக்கூடாதுங்க. என்கிட்ட சொல்ல மாட்டார், சொல்லாத செஞ்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவார், முடிஞ்சிடுச்சுங்க, நடந்துச்சு, இந்த அப்ரூவல் கிடச்சிச்சு, அது வந்தது, இந்த பசங்க சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட விடாமுயற்சிக்கு இலக்கணமான 40 வருஷம் சொன்னார், 48 வருஷம், 48 வருஷ கால நண்பன். அவர் நடத்துகின்ற இந்த கல்லூரியில் என்னை வந்து ஒரு தலைமை விருந்தினராக அழைத்து செய்திருக்கிறார்கள். இங்கே 17வது அணி மாணவர்களாக நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையை இங்கே தூங்குகிறீர்கள். உங்களுக்கெல்லாம் முதற்கண் எனது அன்பான வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்றேன். வாழ்த்துக்கள். பேசும்போது இன்ஜினியரிங்கை பற்றி சொன்னாங்க. நான் வந்து அறிவுரை நிறைய கூறலை, ஆனால் என் வாழ்க்கையை வந்து எழுதணும்னு வச்சுக்கோங்க, 1000 பக்கத்துக்கு மேலே போகும். என்னுடைய லைஃப்பில் நடந்த அனெக்டோட்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா எழுதுறேன்னு வச்சுக்கோங்க, 1000 பக்கம் போகும். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த 1000 பக்கத்துலேருந்து ஒரு 5-6 பக்கத்துக்கு மட்டும் சொல்கிறேன், மாணவர்கள் கேட்டுக்கங்க, நல்லது. இப்போ உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் அதிர்ஷ்டசாலிகள்னு டாக்டர் சொன்னார். உண்மையாக அதிர்ஷ்டசாலிகள் தான். ஏன்னா எங்களுக்கு வந்து சீஃப் செக்ரட்டரி கார்த்திகேயன் இருந்தார். நான் சேலத்தில் ட்ரைனிங், டெப்டி கலெக்டர் ட்ரைனிங் எல்லாம் உட்காந்துருந்தோம். அவர் வந்தார், ஒரு மீட்டிங் அட்ரஸ் பண்ணுறதுக்காக வந்தார் கார்த்திகேயன். அவர் உட்காந்துக்கிறாங்க எல்லாரும், தாசில்தார், ஆர்டிஓ, பிடிஓ எல்லாரும் உட்காந்துக்கிறாங்க. நானும் கீழே உட்காந்துக்கிறேன். இவர் நிறைய அட்வைஸ்லாம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு ஒரு பாட்டு சொல்கிறாரு, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கன்றார். என்ன கேள்வின்னா, இந்த வேலை இல்லைன்னா நீங்கள் என்ன வேலை உங்களுக்கு தெரியும், அதான் கேள்வி. பிடிஓ பார்த்து கேட்குறாரு, குப்புசாமி, இந்த வேலை இல்லைன்னா உங்களுக்கு என்ன வேலை தெரியும்? எனக்கு ஒன்றும் தெரியாது சார், இந்த பிஏ படித்தேன் சார், அவ்வளோதான் சார் அப்படின்னா. ராமமூர்த்தி, உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு ஒன்றும் தெரியாது சார். இன்னொருத்தர் கேட்குறாரு, உங்களுக்கு என்ன தெரியும்? நான் வந்து வக்கீல் படிச்சுக்கிறேன் சார், அதனால் கோர்ட்டில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுவேன் சார். மற்றவங்க அப்படி பார்த்தீங்கன்னா 90% பேர்களுக்கு ஒன்றும் தெரியாது. பிஏ பிஎஸ்சி, இந்த காலத்து பிஎஸ்சி வேறன்னு வச்சுக்கோங்க, அந்த காலத்து பிஏ ஒன்றுமே கிடையாது அப்படி சொன்னாங்க. நான் ஒரு ஓரமாக உட்காந்தேன், என்னையும் பார்த்து கேட்டார், மிஸ்டர் பிச்சாண்டி, உங்களுக்கு இந்த வேலை இல்லைன்னா என்ன வேலை தெரியும்?
நான் என்ன சொல்கிறது தெரியல, எனக்கு ஒன்றுமே தெரியாது சொன்னால் நல்லாவா இருக்கான். நான் தென்னங்கீத்து பண்ணுவேன் சார். தென்னங்கீத்து இருக்க அது ஒரு நாளைக்கு 60 கீத்து உட்காந்து முடையிறதுக்கு சின்ன வயசில் கற்றுக்கிட்டேன் நான். அதுதான் சார் தெரியும் எனக்கு. இல்லைன்னா கணக்கு டியூஷன் எடுப்பேன் சார். எம்எஸ்சி மேத்ஸ் நான் லயோலாவில் கோல்டு மெடலிஸ்ட்டு, டியூஷன் எடுப்பேன் சார். பரவாயில்ல பொழைச்சிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார், யாராக இருந்தாலும் கைத்தொழில் ஒன்று தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் சமுதாயத்தில் மரியாதை. கைத்தொழில் தெரியலைன்னா மரியாதை குறைச்சல் தான். ஸோ நீங்கள் 90% பேர் வேறு தொழில் தெரியாத வந்திருக்கிறீங்களே, நீங்கள் மக்களை அன்போட அனுசரணையோட ஆதரவோடு பார்த்து அவங்க பிரச்சனைகளை அணுகுங்க. ஒரு செகண்ட் யோசிச்சிங்கன்னா நீங்களும் அவங்களுக்கு முன்னால் தான். நீங்கள் இந்த வேலைக்கு வரணும்னா நீங்களும் அங்கே உட்காந்துருக்க வேண்டியது தான் என்று அவர் சொன்னார். அந்த அடிப்படையில் கைத்தொழிலான அந்த இன்ஜினியரிங் இருக்க அது பெரிய பலம் உங்களுக்கு. நானே எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு பியூசி படிச்சுட்டு போய் சேர்றதுக்காக மெட்ராஸுக்கு போனேன். எங்கள் கூட டீச்சர் வந்தார், டாக்டர் சொன்ன மாதிரி. அங்கே யார் யாரையோ பார்த்துட்டு கடைசியில் தெரியுடா மேத்ஸில் 100 இருந்தால் கூட எங்கள் ஊரில் காலேஜ் வராததால லேட்டாக போவேன். அப்போ கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் சேரலாமான்னு ஒரு ஆசை. என்ன பண்ணுறது, எங்கள் அப்பாவா செகண்டரி கிரேட் டீச்சர் பண்ணுறாங்க, உடனே வேலை கிடைக்குடா, குடும்பத்தை காத்து எடுத்துக்கடா அப்படின்னு. சரி, வேறு வழியில் தான் பிஎஸ்சி போய் சேர்ந்தேன் நான். அப்போ அந்த இன்ஜினியரிங் ஆகணுன்ற கனவு எனக்கு நிறைவேறாத போச்சு. நீங்கள் எல்லாம் இன்ஜினியர்ஸாக இருக்கீங்க, அதுவும் பல விதமான இன்ஜினியர்ஸ்.
சாரை பத்தி ஒரு பெருமையான விஷயம் என்ன அப்படின்னாங்க, நம்மளுடைய முன்னாள் முதல்வர் திரு doctor MGR. I am heartily gratitude in welcoming of honorable chairman. படையில்லாத தலைவன், நல்ல தலைவன் இல்லாத படையும் வந்து ஜெயிச்சதா சரித்திரமே இல்லைங்க. நீங்க எப்பவுமே நல்ல டீமை ஃபார்ம் பண்ணுங்க.